I F E, right in your side. You will never see me
I got a switch in my head, I go from living to dead. You got me seeing all red, now I'm becoming a threat. I fucking heard what you said, I'll make you have some regrets. And no, I never forget, so now you have a few debts. That shit, it needs to be paid with blood or some sort of pain.
வணக்கம் மக்களே, இது உங்கள் YouTube Pandi channel. நம்ம இன்றைக்கி மண்ணடிக்கு போகிறோம். மண்ணடியில் ஒரு சின்ன வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு அப்படியே அங்கே இருக்க street food வந்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு ஐடியா இருக்குது. அங்கே போயிட்டு என்ன கடை திறந்துருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். மழை வேறு வர மாதிரி வேறு இருக்குது, போய் பார்க்கலாம் வாங்க. ஏர்போர்ட் மெட்ரோலேருந்து நான் வந்து ஒன் டே பாஸ் எடுத்ததுனால நேராக விம்கோ நகர் மெட்ரோவுக்கு நான் போயிட்டேன் ஸ்ட்ரைட்டாக. இது வரைக்கும் இந்த மெட்ரோ போகுது பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சு. அங்கே போயிட்டு மறுபடியும் மண்ணடிக்கு வந்து ரிட்டன் வந்தேன். ரிட்டன் வந்து வந்து பார்க்கும்போது நிறைய கடை வந்து பூட்டி இருந்தது. அதுக்கப்புறம் கூகுள் பண்ணி பார்க்கும்போது தான் kebab corner அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் பார்த்தேன் நான். இந்த கடை வந்து எனக்கு வந்து ஃபுட்டி பிரபு, இர்ஃபான்லாம் வந்து சாப்பிட்ட மாதிரி எனக்கு ஐடியா இருக்குது. ஏன்னா வீடியோ பார்த்துருக்கேன். அங்கே வந்து ஷீக் கபாப் ஆர்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு ஷீக் கபாப் ஒரு ஆர்டர் போட்டேன் நான். கபாப் வந்து மோஸ்ட்லி நான் சாப்பிட்டதே கிடையாது. இந்த பார்பிக்யூ நேஷன் இந்த மாதிரி இடத்துக்குலாம் போனால் கபாப் நான் சாப்பிடுவேன். ஏன்னா அங்கே கொடுப்பாங்க இல்லையா, மட்டன் கபாப்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. சரி, நம்ம யூடியூப்லலாம் பார்த்துருக்கோம், சாப்பிட்டு பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு beef sheep kebab வந்து போட்டேன் நான். ரொமாலி ரொட்டி போட்டேன். ரொமாலி ரொட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஷவர்மாலுமே வந்து ரொமாலி shawarma தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கே வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இடம்லாம் கிடையாதுங்க. நம்ம கையில் வாங்கிட்டு அங்கிட்ட நின்று சாப்பிட்டு இப்படி தூக்கி போட்டு போயிடணும் பிளேட்டை. அப்படி இல்லை அப்படின்னா பக்கத்தில் வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இந்த கடையோட படிகள் இருக்குல்ல, அங்கே தான். இங்கே பாருங்கள், அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்களேன். இந்த மாதிரி தான் டக்கு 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 டக்குன்னு போட்டு எடுத்து அடுக்கிட்டே இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கபாப்பு அது இதுன்னு போட்டுட்ருக்காங்க. ஆனால் பார்க்க பெரும்பாலும் கலர் நிறையா போடுவாங்க போல் அந்த கபாப்பு, அந்த தந்தூரி பாருங்களேன், தேசிய கொடி மாதிரி கலர் கலராக போட்டு வச்சுருக்காங்க. அந்த பக்கம் வந்து அடுப்பு இருந்துச்சு, தந்தூரி அடுப்பு. எடுத்து வாங்கி சாப்பிட்டு பார்த்தா எனக்கு வந்து எனக்கு பர்சனலாக வந்து பெருசாக வந்து இது ஒரு ஒரு பஞ்ச் இல்லாமல் இருக்குது. ஏன்னா ஒரு தந்தூரி சிக்கன், ஒரு கபாப்பு அந்த மாதிரிலாம் சாப்பிட்டோம்னா ஒரு ஒரு மீட்டி அந்த இது இருக்கும் இல்லையா. இது வந்து இந்த மாட்டுக்கறியோடு சேர்த்து வேறு ஏதாவது சேர்த்து பிசைவாங்கன்னு நினைக்கிறேன். உருளைக்கிழங்கு மாவு என்னன்னு தெரில, மசாலாவோடு சேர்த்து எதுவும் செய் சேர்த்து அந்த ஷீக் கபாப் வந்து செய்வாங்களா என்னன்னு தெரில. பட் எனக்கு வந்து இந்த கறி சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஃபீல் பெருசாக இல்லை அந்த இதில். அது போக எனக்குனா உப்பு ரொம்ப கம்மியாக இருந்தது அந்த ஷீக் கபாபில். அது ஒரு இது. நாங்கள் எதிரில் இருக்கக்கூடிய ஒரு கொடிமரம் மாதிரி இருந்துச்சு, அங்கே ஒரு டேபிள் இருந்துச்சு, அங்கே தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஏன்னா கையில் வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிவிட்டு சாப்பிடவும் செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் ஏதாவது வச்சு சாப்பிட்ற மாதிரி இடம் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். எதிரில் வந்து இந்த ஆட்டோ ஓட்டுறவங்களாம் உட்காருவாங்க இல்லையா, அந்த திண்டு மாதிரி கட்டிட்டு இருந்தாங்க. அது மேலே ஒரு அட்டை பாக்ஸ் மாதிரி போட்டிருந்தாங்க. அது மேலே தட்டை வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். என் பக்கத்தில் வெளியூர்காரர் ஒரு அண்ணன் சாப்பிட்டுட்டு இருந்தாப்புல. அவர் மார்க்கெட்டிங் விஷயமா இங்கே வந்தாப்புலையா. ஸோ இங்கே வரும்போதெல்லாம் இங்கே இந்த kebab corner வருவேன் நான். அவரும் இதே ஷீக் கபாப் தான் வந்து வாங்கினார். அவருக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னார். அப்போ தான் நான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன், அதாவது ஷீக் கபாப் வந்து நமக்கு தான் பிடிக்கல, மற்றவங்களாம் ரொம்ப டேஸ்ட் பண்ணி சாப்பிட்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சுச்சு நாங்கள். ஏன்னா ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு மாதிரி, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விஷயம் நல்லா பிடிக்கும், ஒரு விஷயம் சுமாராக இருக்க மாதிரி தெரியும். எனக்கு வந்து கொஞ்சம் உப்பு நல்லா இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஆனால் அந்த ஷீக் கபாப் வந்து ஒருத்தானதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு தானே சொல்கிறாங்க. நம்ம ஒரு ஆளுக்காண்டி பிடிக்கலன்றதுக்காண்டி இது நல்லா இல்லைன்னு சொல்லிட முடியாது இல்லையா.
அதனால் இருந்தாலும் பரவாயில்ல, வாங்கின சா வேஸ்ட் ஆக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாக நான் சாப்பிட்டேன். நான் எப்போ தான் வந்து கடை வந்து ஒவ்வொன்றா வந்து சமையல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். போனதுக்கப்புறம் ஷீக் கபாப் மட்டும் தான் ரெடியாக இருந்தது. மற்றதெல்லாம் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் எல்லாமே வந்து ஓப்பன் பண்ணி ரெடியாக இருந்தது. ஏன்னா நான் போன டயத்தில் வந்து நிறையா கடைகள் க்ளோஸு, ஒரு சில கடைகள் மட்டும் தான் திறந்துருந்தது. நான் யூடியூப்பில் பார்க்கும்போது தான் வந்து ரெண்டு பக்கம் கடை இருக்கும், அப்படியே ஒரே மாதிரி சவுண்டாக பயங்கரமாக இருக்கும். மேபி அது நைட் டைமில் அப்படி இருக்குமா என்னன்னு தெரில. ஆனால் போகிற வழியில் கூட நிறையா வந்து இந்த பாயாசம் மாதிரி ஸ்வீட்டு மாதிரி நிறையா ஒரு கடை இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஃப்ரைடு சிக்கன் மாதிரிலாம் பொரிச்சு கண்ணாடி டப்பாவில் வச்சு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க அந்த கடைலாம் ஒரு மாதிரி. பக்கத்தில் எண்ணெய் வந்து சாப்பிட்டுட்டு பேசிக்கிட்டு இருந்தாப்புல. அந்த அண்ணா சொன்னார், கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா அங்கே நோம்பு கஞ்சி கொடுப்பாங்க அப்படின்னாங்க. நோம்பு கஞ்சினா எனக்கு ரொம்ப உசுறு, எங்கேண்ணா கொடுப்பாங்க அப்படின்னு போயிட்டு லெஃப்ட் எடுங்க, லெஃப்ட் எடுத்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ஒரு பள்ளிவாசல் இருக்கும், அந்த பள்ளிவாசல் பக்கத்தில் ஒரு அத்தா வந்து போட்டு விற்றுக்கிட்டு இருப்பாப்புல அப்படின்னாரு. ஓகேன்ட்டு நடந்து போனேன். கொஞ்சம் தூரத்தில் ரெண்டு கடை இருக்குமா, ஒரு கடை பூட்டி இருந்தது. அந்த பள்ளிவாசல் பக்கத்தில் ஒரு தள்ளுவண்டியில் அத்தாவும் இன்னொரு அண்ணனும் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அங்கே போய் பார்த்தோம்னா சமோசா அது இதுன்னு இருந்துச்சு. நோம்பு கஞ்சி அப்போ தான் இறக்கி அப்படி கிண்டிக்கிட்டு இருந்தார். பார்த்த உடனே அப்படி அந்த எண்ணெய் மதக்க அப்படி நோம்பு கஞ்சி பயங்கர டெம்டிங் ஆயிடுச்சு. ஒரு நோம்பு கஞ்சி கேட்டேன், கப்பில் ஊற்றி கொடுத்தாப்புல. பக்கத்தில் அந்த கடையோட படி இருக்கு இல்லையா, ஜஸ்ட்டு சும்மா street food தான் இல்லையா, அங்கிட்ட சேர் ரெண்டு மூணு சேர் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கடைகளோட படியில் உட்காந்து ஆளுகள்லாம் சில் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. லோக்கலில் இருக்க ஆளுங்க நிறையா பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் ஜாலியாக வந்து நோம்பு கஞ்சி வாங்கி குடிச்சிட்டு அப்படியே மூவ் பண்ணி போயிடுறாங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நானும் ஒன்று வாங்கினேன். நான் நானும் தூக்குச்சீட்டில் வாங்கி பல டம்ளர் குடிச்சிருக்கேன் நோம்பு கஞ்சி. இப்போ பாருங்கள், இவ்வளோ தூரம் நடந்து வந்து காசு கொடுத்து வாங்கி குடிக்க வேண்டியதாக இருக்குது. சம்சா போட்டு சாப்பிடுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் அண்ணன் சொன்னாப்புல, அதான் போகிறோம். அத்தா அதில் ஒரு சம்சா போடுங்க.
உள்ள போடவா?
ஆ உள்ள அவ்வளோதான், நல்லா பொடியாக பிச்சு போட்டுருங்க. சூப்பர். பக்கத்தில் இந்த அன்னைங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க, செம ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தாப்புல. எனக்கு என்னமோ ஊரில் உட்காந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸு கூட அரட்டை அடிச்சுட்டு இருப்போம்ல, அந்த மாதிரி ஃபீல் இருந்துச்சு. தெரிஞ்சிருந்தா நான் முன்னாடியே வந்து இங்கே வந்து வெறும் வயிற்றோட வந்திருந்தேன்னா சம்சா, அந்த சிக்கனு, அந்த இது மாசி கருவாடு வச்சு ஒரு சம்சா இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் லாலிபாப் அப்படிலாம் சொன்னாங்க. எல்லாத்தையும் வாங்கி இங்கேயே உட்காந்து கூட சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாம். ஷீக் கபாப் சாப்பிடணும் அப்படின்னு தோணதுனால அங்கே போயிட்டு திரும்பி வந்ததுனால அரை வயிறு ஆல்ரெடி சாப்பிட்டுட்டேன். சரி இது மட்டும் ட்ரை பண்ணுவோம், எனக்கு டெம்ட் ஆகி போச்சு, ரொம்ப கொஞ்சம் வந்து சாப்பிடாம போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் சாப்பிட்டேன் நான். செம்ம டேஸ்ட்டு, ஒர்த்தான ஒரு விஷயம் இங்கே வந்து இந்த நோம்பு கஞ்சி சாப்பிட்றது. எனக்கு தெரிஞ்சு நல்லா சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களா, இங்கே வந்து இந்த நோம்பு கஞ்சி சாப்பிட்டு அதுக்கப்புறம் போய் ட்ரை பண்ணிங்கன்னா நல்லா சாப்பாடு உள்ளே இறங்கும். அந்த மாதிரி அவர்கிட்டையும் கேட்டேன் நான், எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஈவினிங் வந்து வியாபாரம் நடும் அப்படின்னு தம்பி, ஆல்ரெடி இந்த கிருத்திகான்றவங்க வந்து வீடியோ எடுத்தாங்க, அந்த அம்மா ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, எனக்கு பசங்கள்லாம் சொன்னாங்க. அப்புறம் அப்பப்போ வருவாங்க தம்பி, வந்து வீடியோலாம் எடுத்து போடுவாங்க, யூடியூப்லாம் எடுப்பாங்க அப்படின்னாங்க. ஓகே அதான் அப்படின்னா இப்போ இந்த கட்லெட் போட்டுக்கிட்டு இருந்தாப்புல, கட்லெட் வந்து வச்சு இது பண்ணியிருந்தார். ஒவ்வொன்றா அப்படியே இறக்கி போட்டுகிட்டே இருக்காங்க. டக்கு டக்குன்னு வந்து பைக்கில் வந்து வாங்கிட்டு போகிறாங்க வீட்டுக்கு. அப்படியே நம்ம ஊர்லலாம் இந்த வடை சமோசா, குட்டி சமோசாலாம் வாங்குவோம்ல, அந்த மாதிரி தான் அப்படியே மூவ் ஆன் பண்ணி போயிட்டே இருக்குது க்ரௌடு. அப்படியே வியாபாரம் ஆகிட்டே இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்குது.
மாசி மீன் கருவாடு.
ஒரு கடை அந்த டைம் வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணலாம்னு எனக்கு தோணுது. mannadi மெட்ரோலேருந்து மெட்ரோலேருந்து வெளியில் வந்த உடனே வலிமா பிரியாணி அப்படின்னு ஒரு கடை இருக்கும். அதாவது ஹை தீம்ஸ் அப்படின்னு ஒரு கடை இருக்குது. நீங்கள் ஹை தீம்ஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா கூகுளில் வரும். அதுக்கு பக்கத்துலேயே இந்த வலிமா பிரியாணின்னு ஒரு கடை இருக்குது. இது வந்து லோக்கலில் இருக்கவங்களுக்கு பயங்கரமான ஃபேமஸான ஒரு கடை. இந்த க பிரியாணி கடை ஓப்பன் பண்ணோடனே டக்கு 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 டக்குன்னு டோக்கன் கொடுத்துட்டே இருப்பாங்க, பார்சல் போயிட்டே இருக்கும். நான் எப்போ வந்தாலும் சரி, ஒரு இது வரைக்கும் நான் ஒரு ஃபைவ் டைம்ஸ் வந்து சாப்பிட்ருக்கேன் அந்த கடையில். மத்தியானம் வந்தேன்னா அப்படின்னா அந்த பிரியாணி கடை தான். அங்கே போய் சாப்பிட்டு மட்டன் பிரியாணி இருக்கும், எக்லாம் தர மாட்டாங்க. மட்டன் பிரியாணி, அந்த கத்திரிக்காய் வைப்பாங்க, வெங்காயம், அவ்வளோதான். ஒரு ஸ்வீட் வைப்பாங்க. ஜம்முன்னு சாப்பிட்டு இருந்துச்சு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக வந்தால் அந்த அந்த கடையில் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஒரு நாள் முடிஞ்சால் இங்கே வீடியோ எடுக்க நான் ட்ரை பண்ணுறேன். இந்த ரம்ஜான் காலகட்டத்திலலாம் இந்த ஏரியா வந்து பயங்கர க்ரௌடாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா, இங்கே போகிறது எல்லாமே வந்து அப்போ காஸ்ட்லியாகவும் இருக்கும் ரொம்ப. இப்போ நார்மலாக வாங்குற ரேட்டோட அந்த டைமில் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் வந்து இந்த இந்த ஜூஸு, இந்த டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் இந்த பாயாசம், அதாவது முஸ்லீம்ஸ் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய இந்த ஸ்வீட் வகைகள், அப்புறம் இந்த மாதிரி ரம்ஜானுக்கு வந்து அதிகமான சாப்பாடு, இது மாதிரிலாம் வந்து street food மாதிரி போட்டு இந்த இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து பயங்கர க்ரௌடாக இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டூ வீலர் கூட நிப்பாட்ட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்தளவுக்கு பயங்கரமாக இருக்கும். இப்போ வந்து பாருங்களேன், ரொம்ப அப்படி ஆளுங்கள்லாம் யாருமே இல்லாமல் ரொம்ப வெறிச்சோடி கிடக்கு. ஆனால் இவர் வந்து ரெகுலராக வந்து வாங்குற கஸ்டமர்ஸ் உங்கள்கிட்ட நிறைய பேர் இருப்பாங்க போல். வர்றவங்க பேர்லாம் சொல்லி அவர் பேசிக்கிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன். நான் நல்ல ஒரு சூப்பராக இருந்தது. ரெகுலராக வந்து வாங்கிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த கடையில் வந்து. சாட்டர்டே சண்டே நீங்கள் சென்னை சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மெட்ரோவில் ஒரு நல்ல ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து நீங்கள் வந்து ஒரு கார்டு, மெட்ரோ கார்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் வந்து மெட்ரோவில் நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். எங்கே வேணாலும் ஏறலாம், எங்கே வேணாலும் இறங்கலாம். நீங்கள் ரிட்டன் வந்து அந்த டே முடிகிற பதினோரு மணிக்கு உள்ளே வந்து அந்த கார்டை திருப்பி கொடுக்கும்போது ஐம்பது ரூபா ரிட்டன் திருப்பி கொடுத்துருவாங்க. ஸோ நூற்றம்பது ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா ஐம்பது ரூபா ரிட்டன் வந்துடும். நூறுரூவா தான் உங்களுக்கு அந்த டிக்கெட்டோட வேல்யூ. எனக்கு தெரிஞ்ச நீங்கள் ஒரு நாலு ஸ்டேஷன் ஏரியா இறங்குனீங்கனாலே உங்களுக்கு நூறுரூவாய்க்கு மேலே வந்துடும் டிக்கெட்டு. ஸோ அப்படி இருக்கிறதுனால நீங்கள் வந்து சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் வந்து சென்னை சிட்டிக்குள்ளே நீங்கள் வந்து மெட்ரோவுக்கு இந்த கார்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் நெக்ஸ்ட் டைம் நீங்கள், ஓகேவா? வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மண்ணடியை பொறுத்த வரைக்கும் நிறையா விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டியது இருக்குது. ஜூஸ் கடை நிறையா இருக்குது மண்ணடியில். டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஜூஸஸ் இருக்குது. ஐஸ் டீலே டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ice டீலாம் இருக்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். நெக்ஸ்ட் டைம் நான் வரும்போது ஜூஸை ட்ரை பண்ணி நான் வீடியோ போட போகிறேன். மண்ணடியில் நம்ம பார்க்க வேண்டிய இல்லை சாப்பிட்டு பார்க்க வேண்டிய ஹோட்டல்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள், எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு மூணு வீடியோ வந்து கமெண்ட்டில் சஜஸ்ட் பண்ணதை வச்சு தான் நான் போய் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி வீடியோ எடுத்தேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம் மக்களே. Thank you.